நல்லதோ கெட்டதோ நம்ம உடம்புக்குள்ள, இல்லை இல்லை இல்லை, கட் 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 கட், உடம்புக்குள்ள வேணாம்பா, மனசுக்குள்ளன்னு வச்சுக்கலாம். Ready take. நல்லதோ கெட்டதோ நம்ம மனசுக்குள்ள, cut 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 cut, மனசுக்குள்ள வேண்டாம், அதுவும் மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இதயத்துக்குள்ளன்னு வச்சுக்கலாம். ரெடி டேக், அப்படியே போகலாம். டேக். நல்லதோ கெட்டதோ நம்ம இதயத்துக்குள்ள நுழையிறதுக்கு கண்கள் தான் காரணமா இருக்கு. காதல் அதிகாரத்தோட முதல் அத்தியாயம் கண்கள் தானே. விழிகளுக்கு வழியே இல்லாம கண்மூடித்தனமா கண்டதும் கொண்ட காதலுக்கு ஆயுசு கம்மி. விதிவிலக்கா சில காதல் இருக்கலாம். காதல் சிறகுகள் கதையில கதா கண்ட காதலுக்கு ஆயுசு கம்மி. சில கதைகள் ஆரம்பிச்ச இடத்திலேயே முடிஞ்சு போகுது. முடிஞ்ச கதைகள் விருட்சமாகி விழுதுகள் பரப்பி கிளைகளோட இலைகளோட மனசுக்குள்ள காத்துல ஆடும் கிளைகள் போல ஒரு ஊஞ்சல் போல உயர்ந்து தாழ்ந்து மனசுக்குள்ள ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கு. உயர்வதும் தாழ்வதும் ஊஞ்சலுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் அதுதானே அழகு. அழகான ஒரு இரவு, விசித்திரங்கள் விழித்துக் கொள்ளும் ஆச்சரியமான இரவுனே சொல்றேன். கதையோட நாயகன் கதாவுக்கு ஆகாச நிலவை ரொம்ப பிடிக்கும். இதுல என்ன ஓர வச்சனா, தரையில நின்றுக்கிட்டு எட்டி பிடிக்க முடியாத நிலவை யாருக்கு தான் பிடிக்காது. கதாவுக்கு நிலவை பிடிக்கிறதுக்கு ஒரே காரணம் அவரோட பேரு. வான வீதியில உலா வருகுது ஆகாச நிலா. சூழ்ந்த கண்களாக நட்சத்திரங்கள் கண் சிமிட்ட கண் காணாம மேகத்திரைக்குள்ள மறைகிறது நிலா. முகம் காட்டுமா முழு நிலா? விழிகளை களவு கொடுத்துட்டு தன் மொழியோடு தயாராகிறான் கதை நாயகன் காதலை சொல்ல. அந்தி மாலை வருவாள் வெண்ணிலா. பல மாலைகள் தாண்டிருச்சுப்பா. நேற்று சாப்பிட்டதே எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த கதையை என்ன ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சட்டுன்னு ஞாபகம் வச்சிருக்கவங்களுக்காக தெரியட்டும்பா. டக்குன்னு கிளைமாக்ஸை போட்டு முடிச்சு கொடுப்பா. வந்துட்டியா? அதானே பார்த்தேன். வேணும்னாவே அந்த இடைவெளி எடுத்துக்கிறேன். சூழல் அப்படி அமைஞ்சிருது. என்ன பண்ண சொல்ற? நீ முதல்ல கிளம்பு, நீ முதல்ல கிளம்பு, நீ வேற, நீ கிளம்பு. சார் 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 சார், கதா வந்துட்டார் சார். நம்ம காட்சி என்னன்னு கேட்குறாரு, சொல்லிடலாமா? ஃபர்ஸ்ட் நான் ஃபார்முக்கு வந்துக்கிறேன். எனக்கே நான் ஒரு ரிவைன் பட்டு தட்ட வேண்டியிருக்கு. சொல்லிடலாம் சொல்லிடலாம் சொல்லிடலாம்.